வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது 27 நட்சத்திரம் மற்றும் அதனுடைய அதி தேவதைகள் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ அதில் நான் கொடுத்துருக்கேன், ஃபோட்டோவோடு கொடுத்துருக்கேன். நட்சத்திரம் என்ன, அதுக்குள்ளே அதி தேவதைகள் யார் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அந்த நட்சத்திரம் நம்மளுக்கு தெரியும், ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படின்ட்டு. எல்லாருக்குமே லக்கணம்னா என்னன்னு தெரியாது, ஆனால் நட்சத்திரம்னா என்னன்னு தெரியும். என்ன நட்சத்திரத்தில் நம்ம பிறந்திருக்கோமோ அதற்குள்ள அதி தேவதைகளை நம்ம வழிபடும் போது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, தெளிவு கிடைக்கும். இது நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஒரு தீராத பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, தசாபுத்திகள் எதுவும் சரியில்லை அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதைகளை நீங்கள் வழிபடும் போது, அது உங்களுடைய நட்சத்திர நாட்கள்லேயே நீங்கள் வழிபடுறது, தினமுமே நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு தான். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துடைய அதிதேவதைகளை நீங்கள் தினமும் வழிபட்டுகிட்டே வரும்போது நம்மளுடைய தசாபுத்திகள் சரியில்லாத சமயத்தில் கூட அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். எல்லா நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகளும் நான் கொடுத்துருக்குறேன். அதை லைனாக பார்த்துட்டே வந்து அதுக்குள்ளே கீழே மந்திரமும் கொடுத்துருக்கேன். என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதைகள் மற்றும் அதற்குள்ளே மந்திரங்களும் நான் அதில் கொடுத்துருக்கேன். அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வழிபட்டு சிறப்பினை நீங்கள் அடையலாம். இது அனுபவபூர்வமான நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்ட கருத்தை தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். இப்போது சில பேருக்கு தோணலாம், அதாவது தசாபுத்தி சரியில்லாதப்போ எப்பப்பா இந்த வந்து தேவதைகள் வழிபடுறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைகள் கிடச்சிட போகுது அப்படின்னுட்டு. அப்படிலாம் அவநம்பிக்கையாக நம்ம ஒரு தெய்வத்தை வழிபடும் போது எந்த ஒரு சிறப்பும் இருக்காது. நம்பிக்கையோடு நம்ம வந்து செய்யக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக அது கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் மூல நூல்கள்லையும் சரி, நம்மளுக்கு சொல்லப்பட்ட எல்லா கருத்துக்கள்லையுமே அதை தான் சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். அதனால் நான் இப்போ நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகள் கொடுத்துருக்கத பார்த்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதைகளை வழிபட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நீங்கள் முழுமையாக கண்டுபிடிச்சிக்கிடலாம், இல்லைன்னா குறைச்சிக்கிடலாம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆன்மீக கருத்துக்களும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இந்த சேனலில் பதிவிட இருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கருத்துக்களை, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.